Audio Jungle. Audio Jungle.
ஈரோடு மாநகராட்சி ஆணையர் ஸ்ரீகாந்த் மயிலாடுதுறை மாவட்டத்தின் நான்காவது ஆட்சியராக பொறுப்பேற்றார். மாவட்ட வருவாய் அலுவலக தலைமையில் அனைத்து துறை அதிகாரிகள் வரவேற்பளித்து வாழ்த்து தெரிவித்தனர். மயிலாடுதுறையில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற்ற மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சார்பில் காவல் அலுவலருக்கான போக்சோ சட்டம், குழந்தை பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு குறித்து ஒருநாள் திறன் வளர்ப்பு பயிற்சி முகாமில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி போக்சோ வழக்கு தொடர்பாக மூன்றரை வயது சிறுமி தவறு செய்ததாக பேசியதற்கு சர்ச்சையானது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் மகாபாரதிக்கு பதிலாக ஈரோடு மாநகராட்சி ஆணையர் எச் எஸ் ஸ்ரீகாந்த் மயிலாடுதுறை மாவட்டத்தின் நான்காவது மாவட்ட ஆட்சியராக நியமித்து தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் முருகானந்தம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியராக எச் எஸ் ஸ்ரீகாந்த் பொறுப்பேற்றுக் கொண்டார். ஆட்சியர் அலுவலகத்தில் வந்த மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த், மாவட்ட வருவாய் அலுவலக உமா மகேஸ்வரி, நேர்முக உதவியாளர் முத்துவடிவேல், மாவட்ட வழங்கல் அலுவலர் அர்ச்சனா மற்றும் அதிகாரிகள் பூங்குத்து கொடுத்து வரவேற்பு தெரிவித்து அனைத்து துறை அதிகாரிகள் வாழ்த்து தெரிவித்தனர். முதல் கையெழுத்து இட்டு மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் பொறுப்பேற்றுக் கொண்டார்.